மாறவர்மன் சுந்தர பாண்டியன் ஒரு பாண்டிய பேரரசன். சோழ நாட்டையே சேதமடைய வச்சவர். ஆனா அவர் எதுக்காக அப்படி செஞ்சாருன்னு தெரியுமா? மூன்றாம் குலோத்துங்க சோழன் ஆட்சி காலத்துல சேர சோழ பாண்டிய நாடுகள் சோழர் ஆட்சிக்கு கீழே தான் இருந்திருக்கு. பாண்டிய நாட்டுல குறிப்பா மதுரையில மகுடம் சூடிக்கொள்ள நினைக்கிறாரு மூன்றாம் குலோத்துங்க சோழன். அப்போ அங்க ஆட்சி செய்து வந்தவர் தான் சடையவர்மன் குலசேகர பாண்டியன். அவருடைய தம்பி தான் மாறவர்மன் சுந்தர பாண்டியன். ஒரு சோழ அரசன் பாண்டிய நாட்டுல முடிசூடி கொள்றத குலசேகர பாண்டியன் விரும்பல. பாண்டிய மன்னர்கள் மட்டும்தான் பாண்டிய நாட்டுல முடிசூடி கொள்ளணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. இதனால மூன்றாம் குலோத்துங்க சோழனை எதிர்க்கிறாரு. இதனால அசிங்கப்பட்ட மூன்றாம் குலோத்துங்க சோழன் பெரிய படையோட வந்து பாண்டிய நாட்டை நிலக்குழியவும் செய்யறாரு. அது மட்டும் இல்லாம பாண்டியர்களை மதுரையை விட்டே வெளியேற வைக்கிறாரு. பாண்டியர்களை தோற்கடிச்சு மதுரையில இருக்கிற மிகப்பெரிய மண்டபங்கள், அரண்மனைகளை நொறுக்குனது மட்டும் இல்லாம pandiyargal முடிசூடுற அந்த மண்டபத்தை இடிச்சு தரமட்டமும் ஆக்கி அந்த இடத்துல ஏற்பூட்டி விறகும் விதைக்கிறாரு. இந்த கொடுமை நடந்துட்டு இருக்கும் போது ஒரு சின்ன பையன் தன்னோட கண்ணுல கண்ணீரோட நெஞ்சில வெறியோட தான் ஓடி ஆடிட்டு இருந்த அரண்மனை தன் கண்ணு முன்னாடியே நொறுங்கி போகுதே அப்படின்னு நினைச்சு விம்மி அழுதுகிட்டே தன்னோட அண்ணன் கைவிரலை பிடிச்சு நடந்தும் போறாரு. காலங்கள் கடந்தும் போகுது. மூன்றாம் குலோத்துங்கன் போய் மூன்றாம் ராஜராஜ சோழன் ஆட்சிக்கும் வராரு. தன்னுடைய சின்ன வயசுல தன்னோட அண்ணனுக்கு நடந்த அவமானத்தையும் பாண்டிய குலத்துக்கே நடந்த அசிங்கத்தையும் பார்த்து கண்ணுல வெறியோட போனவர் தான் மாறவர்மன் சுந்தர பாண்டியன். தான் பெரியவனாகி பாண்டிய மன்னனா முடிசூடி பதவிக்கு வராரு. மாறவர்மன் சுந்தர பாண்டியன் பெரிய படைகளை திரட்டி மதுரையை திரும்பவும் கைப்பற்றாரு. அது மட்டும் இல்லாம பதவி ஏத்த அடுத்த நொடியே தஞ்சையை நோக்கி மிகப்பெரிய படையோட பழிக்கு பழியா சோழ நாட்டை அழிக்க புறப்பட்டு போறாரு. அந்த போர்ல சோழர்களை துவம்சம் செஞ்சு பல நூறு ஆண்டுகளா அவங்க உருவாக்கி வச்சிருந்த சோழ ராஜ்யத்தையே வேரோடு புடுங்கி எரிஞ்சிடுறாரு. அந்த போரோட முடிவுல சோழர்களை அழிச்சு தஞ்சையை தரமட்டமாக்குறாரு. சோழர்கள் காலங்காலமா முடிசூடுற அரண்மனைக்கு போய் சுந்தரபாண்டியன் அங்க பட்டாபிஷேகம் பண்ணிக்கிறாரு. நெஞ்ச நிமிர்த்தி சின்ன வயசுல தாம் பட்ட அவமானத்துக்கு பழிக்கு பழி வாங்கினது மட்டும் இல்லாம அந்த போர்ல தோத்து போன மூன்றாம் ராஜராஜ சோழனை தன்னோட கால்ல விழ வச்சு கதறவும் விட்டிருக்காரு சுந்தரபாண்டியன். அப்ப விழுந்த சோழ சாம்ராஜ்யம் அதுக்கப்புறம் எழவே முடியல. சோழர்களை காலில் விழ வச்ச மாறவர்மன் சுந்தரபாண்டியன் பத்தின இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.